ரொம்ப இப்போ ஏர்டெல் பிரச்சனையா அல்லது வந்து எந்த பிரச்சனையானே தெரிய மாட்டேங்குது. அது ஏர்டெல் பிரச்சனையா அல்லது வந்து மொபைல் பிரச்சனையா என்ன பிரச்சனைனே தெரியல. திடீர் திடீர்னு வந்து இது காண போயிடுது. பாதி பேர் இது வந்துட்டு இருக்கு, திரும்ப அப்படியே திடீர்னு காண போயிடுது. அதனால தான் ஸோ தொடர்ந்து லைவுக்கு வாங்க. ஜேம்ஸ் சோபன் போட்டிருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு வந்து மேலா ஃபீமேலான்னு போடுங்க சார். யாரும் ஜேம்ஸ், நீங்கள் ஜேம்ஸ் சைட்லேருந்து வந்திருக்கீங்க, நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடுங்க. உங்களான பலன் பார்த்துட்டோம். 11/11/1900. Okay okay, 11/8/1999. Network ப்ராப்ளமாக இருக்கா என்னன்னு தெரியல. 25 வயசு ஆகுது உங்களுக்கு. வணக்கம். போது உடல்நிலை சரியில்லை. 1999. 25 வயசு ஆகுது உங்களுக்கு. புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நடக்கிற நேரம் நல்லா இருக்கா அப்படின்ட்டு. 25 ஒரு கடினம், அதாவது சுமாரான காலகட்டமாக இருக்குது. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு வந்து 2026 தான் சிறப்பான ஆண்டாக இருக்குது. இப்போதைக்கு எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு உடல்நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா காது, சிறுநீரகம், சிறுநீரக பை இதில் பிரச்சனைகள் வரதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு, பைல்ஸு, பிபி, சுகர் வரதுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. இதில் தான் பிரச்சனையா, கண் நோய் இது மாதிரி தான் பிரச்சனையா அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக 2026 இதில் பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து 2026 எஸ் சார், இதெல்லாம் பிரச்சனை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 2026 உங்களுக்கு க்யூர் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த இதெல்லாம் வந்து உங்களுடைய இதில் வரக்கூடிய பிரச்சனையே, ஆனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் ஜேம்ஸ். உங்களுக்கு உடல்நிலை 2026க்கு அப்புறம் க்யூர் ஆக ஆரம்பிச்சிடும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் ஜேம்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. வணக்கம் ஐயா போட்டிருக்கீங்க. அறிவேந்தன் மேல் போலீஸ் வேலை கிடைக்குமா அப்படின்னு போட்டிருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. சார் நீங்கள் 5/5/37 2000 மேல்னு போட்டிருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து அறிவேந்தன் நீங்கள் வந்து மேலா ஃபீமேலான்னு போடல. காயத்ரி மேடம் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.
சகேஸ்வரன் ஐயான்னு போட்டிருக்கீங்க, வாங்க வணக்கம். அது யாரும் நான் வந்து பலன் சொல்லின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்ன பிரச்சனைனா இந்த இதால தான் நான் போட முடியாமல் போகுது, நெட்வொர்க் ப்ராப்ளம் தான். காயத்ரி மேடம் நல்லா இருக்கீங்களா? நேரம் எப்படி இருக்குது சார்? ஃபேமிலியோட ரெண்டு வீட்டுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலையே. நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் மேடம். உங்களுக்கு மேடம் உங்களுக்கு என்ன மேடம் கஷ்டம்? உங்களுக்கு சுகமாக இருக்கீங்க. 24, 25, 26 சிறப்பான ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு சிறப்பாக ஆண்டு இருக்கு. நீங்கள் எந்த கவலையும் இல்லை உங்களுக்கு. கவலைப்படாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க உங்கள் லைஃப்பை. ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. பாலாஜி டேட்டா பர்த் போட்டிருக்கீங்க. சகேஸ்வரன் சார் லைனில் இருங்க, உங்கள் பலன் பார்த்துருவோம். 10/7/2004, 10/7/2004, 20 வயசு ஆகுது உங்களுக்கு. திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கீங்க, வாங்க. அதாவது நான் சேனலில் யாருக்கும் வந்து பலன் சொல்லுன்னு வருத்தப்படாதீங்க. சில நேரங்களில் இங்கே நெட்வொர்க் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் பாதி இது வரமாட்டேங்குது, பாதி இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி போயிட்டு வர மாதிரி இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க விளையாட்டு மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கவலைப்படாதீங்க. பாலாஜி டேட்டா பர்த் வந்து 10/7/2007. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அமோகமாக இருக்குது. 25, 26 26 சிறப்பானதாக இருக்குது. உங்களுக்கு வந்து 20 வயசாகுது, சனிக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அனைத்தும் வெற்றிகரமாக அமையத்துக்கு வாழ்த்துக்கள். பாலாஜி சார், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. அரவிந்தனா, சாரி அரவிந்தன் மேல் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதாவது ரெண்டாவது டைம் போடும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து டேட்டா பற்றியும் போடுங்க அரவிந்தன். இப்போ நான் பார்த்துக்கிறேன். 5/37/2000ன்னு போட்டிருக்கீங்க. உங்கள் டேட்டா பற்றி ஃபுல்லாக போடல அரவிந்தன். 5/37/2000 மேல் அப்படின்னு போட்டிருக்கீங்க. உங்கள் டேட்டா பற்றி ஃபுல்லாக போடுங்க மிஸ்டர் அரவிந்தன். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. போடுங்க, அதை கண்டிப்பாக போட்டுறேன். மேல் மட்டும் போட்டிருக்கீங்க, ஃபுல்லாக போடுங்க. Sarada Priya female, okay. Marriage சம்மதத்தோடையா அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? ஓகே. 6/6/2000, 6/6/2000 ஃபீமேல், 24 வயசாகுது. டியூஸ்டே அன்னைக்கு பிறந்திருக்கீங்க, ஃபீமேல். நீங்கள் நினச்சாலும் நினைக்கிறேன் பேரண்ட்ஸோட தான் உங்களுக்கு மேரேஜ், அதாவது பேரண்ட்ஸ் சம்மதத்தோடு தான் நடக்கும். நீங்கள் வந்து தனியாக, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக போய் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாலும் சாரதா பிரியா அது மாதிரிலாம் பண்ண முடியாது. பேரண்ட்ஸோட இதாக தான் நடக்கும். 25, 26, 27ங்கிறது சிறப்பான ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய கணவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் டைரக்ஷன் இல்லை வெஸ்ட் டைரக்ஷன்ல தான் வருவார். அந்த மாதிரி கணவர் தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருப்பார். அதனால் சவுத் வெஸ்ட் ஆர் வெஸ்ட் இந்த டைரக்ஷன்ல தான் வருவார். 2025, 26 சிறப்பானதாக இருக்குது. வரக்கூடிய கணவர் அன்பாக பாசமாக இருப்பார். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நல்ல வசதியானவராக தான் வருவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. ஜாயின் மைக்கேல், ஜான் மைக்கேல், ஜான் மைக்கேல் இதுக்கு சொல்லுங்கள் பாருங்கள் சார்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, பார்த்துருவோம். ஐயா நீங்கள் ஏன் கமெண்டாக பார்க்க மாட்டேங்கிறீங்க? சகேஸ்வரன் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். பாலாஜி தானே நீங்கள் டேட்டா பர்த், பாலாஜிக்கு நான் டேட்டா பலன் சொல்லிட்டேன் நான். நீங்கள் வந்து கண்டினியூஸாக லைனில் இல்லை, அதனால தான் கமெண்ட் பார்க்காம இருக்கிறதா நான் நீங்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் பார்த்துட்டேன் உங்களுக்கு. அது மாதிரி பார்த்தீங்க அரவிந்தன் பார்த்தீங்கன்னா டேட்டா பர்த் போடல, நான் வரிசையாக தான் பார்த்துட்டு இருக்கேன். டிசிஎம் தமிழ் ஜான் மைக்கேல், நீங்கள் நான் சகேஸ்வரன் உங்கள் பாலாஜிங்கிற டேட்டா பர்த் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு நான் பலன் சொல்லிட்டேன் நான். நீங்கள் வந்து பார்க்காம இருக்கீங்க, அந்த டைம் வெளில போயிட்டீங்களோன்னு தெரியல. 16/3/1998 டிடிஎம் தமிழ், 27 வயசாகுது உங்களுக்கு. திங்கட்கிழமை இன்னைக்கு பிறந்திருக்கீங்க. 2025ங்கிறது அமோகமான ஆண்டாக இருக்குது. எந்த வேலை எடுத்தாலும் சிறப்பானதாக இருக்கும். 2024 மாதிரி இருக்காது, கவலைப்பட வேண்டாம். சகேஸ்வரன், உங்கள் இதை வந்து கமெண்ட் பார்க்காம நான் என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் என்னுடைய என்ன சொல்கிறது, என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். எப்படி உங்களுடைய இதை நான் இப்போ சொல்லாமல் இருப்பேன்? அது மாதிரிலாம் நீங்கள் தப்பாலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பலன் சொல்கிறேன் நான். சாமிநாதன், நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் என்னுடைய வேல்யூபிள் சப்ஸ்கிரைபர். 2/6 சாமிநாதன் லைனில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2/6/1996, 95ஆ? 2/6/1995 மேல் அப்படின்னு போட்டிருக்கீங்க. கவர்மெண்ட் ஜாப் கேரியர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 29 வயசாகுது, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் அரசாங்க வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், அவ்வளோ ஈஸியெல்லாம் கிடைச்சிடாது. ஒரு கடினமான போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். அதெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதாவது நடுநிலைமையோட கொண்டு போய் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் 2025, 26, 27 சிறப்பான ஆண்டாகவே இருக்குது. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சாமிநாதன் சார். சூரஜ்குமார், 9/6/2001. 9/6/2001 சூரஜ்குமார். நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடலையே. எம் ஐயப்பன் மேல் அப்படின்னு போட்டீங்க. சிம்பிளாக போட்டால் போதும். பாலாஜி, உங்களுக்கு தான் நான் டேட்டா பற்றி சொல்லிட்டேன். உங்களுக்கு தான் நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன். இருங்க, திரும்ப வேணா வெயிட் பண்ணுங்க, உங்களை திரும்ப நான் சொல்கிறேன். நான் ஐயப்பன் பார்த்துட்டு பார்த்துருவோம். ஐயப்பன் லைனில் இருக்கீங்களா? 5/5/1976, 49 வயசாகுது. புதன்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு 2025 அப்படிங்கிறது சுமாரான ஆண்டாக தான் இருக்கும். 2026 தான் சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதனால் அது வரைக்கும் 26, 27 இருந்துட்டு தான் சிறப்பாக இருக்குது. அதனால் இப்போதைக்கு நீங்கள் பொறுமையாக இருங்க. ஏற்கனவே என்ன பண்ணிருக்கீங்களோ அதையே பாருங்கள். 21, 24 கஷ்டமாக இருந்திருக்கும். 25 அதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வருவீங்க, அவ்வளோதான். மற்றபடி சுமாரான ஆண்டாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க ஐயப்பன் சார். அடுத்து வந்து இவர் ரொம்ப வருத்தப்படுறார் சகேஸ்வரன் வந்து பாலாஜிக்கு டேட்டா வந்து சொல்லன்ட்டு. பாலாஜி லைனில் இருக்கீங்களா? 10/7/2004.
20 வயசு ஆகுது. உங்களுக்கு தான் சொல்லிட்டேன், 25 26 சிறப்பாக இருக்குது பாலாஜி. நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சதீஷ்குமார், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடுங்க. சிவாஜிவி வாங்க. நீங்கள் அதான் வந்து நான் நேம் வந்து Jeevitha. Very good, very good. நான் ஃபீமேல்னு சொல்லி நான் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷம். அதாவது நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இளைஞரணியும் நிறைய பேர் இருக்காங்க, மகளிர் அணியும் நமக்கு நிறையா இருக்காங்க. அது மாதிரி இன்னும் ஜீவாவும் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஜீவிதாவும் நிறைய பேர் இருக்காங்க நமக்கு. 15/6/2005 Jeevitha female, married Jeevitha, married ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சரி, நியூ பேபி பார்ன் டைம் எப்படி இருக்குப்பா, லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 19 வயசாகுது. 2025 சிறப்பானதாக இருக்கும். இந்த வருஷம் குழந்தை பிறந்தா உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தாமாவோட சப்போர்ட் இருக்குது, அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சிறப்பானதாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஜீவிதா, உங்களுக்கு இந்த குழந்தைக்கு எனது ஆசீர்வாதங்கள், எனது அன்பும் ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுடைய குழந்தைக்கு இருக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. சயஸ்வரன் சார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன். ஜான் மைக்கேல் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன், நன்றி. அரவிந்தன் மேல் 3/7/2000. Okay okay. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்கள் தரக்கூடிய குருதட்சணை அப்படிங்கிறது அதுதான். 30/7/2000 அரவிந்தன் ஏற்கனவே நீங்கள் அதான் மேலா ஃபீமேலான்னு சொல்லுன்னு சொல்லியிருந்தீங்க, போட்டீங்க. 24 வயசு அது உங்களுக்கு. போலீஸ் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது, இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. அது இந்த 2025 அப்படிங்கிற ஆண்டு சுமாராக தான் இருக்குது, உங்களுக்கு சிறப்பாக இல்லை. 2026 தான் உங்களுக்கு அரசாங்க தொடர்புடைய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, வர்றதுக்கும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சொல்ல முடியாது, ஓகேங்களா? அதற்கான வாய்ப்புகள் தான் கன்ஃபார்மாக கிடைச்சிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது, இது சொல்கிற மாதிரி. ஆனால் ட்ரை பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் 2025 அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அரவிந்த், தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. பிரியா கிரியேஷன்ஸ், ரொம்ப நன்றி சார் சொல்லியிருக்கேன். உங்களுடைய, நான் தான் சொல்லிட்டேன், உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு முக்கியம். நீங்கள் ஒவ்வொருத்தருமே வந்து வேல்யூபிள் சப்ஸ்கிரைபர். நான் யாரையும் வந்து சாதாரணமாக நினைக்கிறது இல்லை. 16/3/96 ஜான் மைக்கேல், 27 வயசாவது, உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். இருந்தாலும் சொல்கிறேன் திரும்ப, 2025 அப்படிங்கிறது சிறப்பான ஆண்டாக இருக்குது. 27 வயசு தான் ஆகுது உங்களுக்கு. வந்து இந்த ஆண்டு சிறப்பானதாக இருக்குது. நீங்கள் எந்த வேலை வேணாலும் பண்ணலாம், சிறப்பானதாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். பாலாஜி, உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான்.
ஹாபர் ஹாசர் போட்டிருக்கீங்க, ஹாய் போட்டிருக்கீங்க, வணக்கம். ராஜா கோடீஸ்வரன் யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ராஜா நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 19/5/1986 உங்களுக்கு அதெல்லாம் இருக்கு. 39 வயசு ஆகுது. அதெல்லாம் உங்களுக்கு என்ன கஷ்டம்? உங்களுக்கு என்ன கஷ்டம்? என்ன ஒரு கார் தான் வச்சிருக்கேன், இன்னும் 4 கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா மிஸ்டர் ராஜா? உங்களுக்கு அதெல்லாம் யோகம்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாய் மாமாவோட சப்போர்ட் இருக்கு, சொத்து சுகம்லாம் இருக்கு, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. என்ன சார் ஒரே ஒரு கார் தான் சார் வச்சிருக்கேன், அதுவும் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் தான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறீங்களா? நீங்கள் இன்னும் 2 ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு 2025 26 சிறப்பாக இருக்கு, வசதி வாய்ப்போட இருப்பீங்க, ஒன்றும் கஷ்டமே இல்லை. 19/5/1986க்கு கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரோல்ஸ் ராய்ஸ் இருந்ததுன்னா இந்த பக்கம் எடுத்துருவாங்க, நானும் அதில் உட்காந்தாவது பார்க்குறேன் நான். அபினேஷ் கௌரி சங்கர், அபினேஷ் 17/8/1998 மே 26 வயசாகுது உங்களுக்கு. யாருக்கு? அபினேஷ் கௌரி சங்கர். அபினேஷுக்கு 17/8/1988. உங்களுக்கு வந்து 2025 எப்படி இருக்கும்? 26 வயசாகுது. 2025 சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய இது எல்லாமே சிறப்பானதாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அனைத்து சிறப்பாக இருக்கும். அபினேஷ் கௌரி சங்கர். வித்யா தியாகு, வித்யா ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம். நம்ம அதை பார்க்க போகிறது இல்லை. சதீஷ்குமார் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடுங்க. வித்யா நீங்கள் வந்து ஃபீமேல் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வித்யாங்கிற பேர் அதுக்கு தான் இருப்பாங்க. 1985, 40 வயசாகுது. நம்ம சேனலுக்கு தினந்தோறும் வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நீங்கள் என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வேல்யூபிளான சப்ஸ்கிரைபர். நான் யாரையுமே வந்து அவாய்ட் பண்ணி பலன் சொல்ல மாட்டேன். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். 40 வயசாகுது வித்யா மேடத்துக்கு. வித்யா மேடம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? 2025ங்கிறது சுமாராக ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கவலைப்படாதீங்க. 2026ங்கிறது சிறப்பானதாக இருக்கும். நல்ல மேரிட் லைஃப், நல்ல ஹெல்த்தாக இருக்குது. உங்களுக்கு என்ன மேடம் பிரச்சனை? உங்களுக்கு சூப்பராக இருக்கீங்க. 2026ங்கிறது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளோதானே. ஆனால் மேரிட் லைஃப் எல்லாருக்கும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. உங்களுக்கு சூப்பராக இருக்குது, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? 2025ங்கிறது கொஞ்சம் கடினமான காலகட்டமாக தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். சதீஷ்குமார் நீங்கள் மேலா ஃபீமேலான்னு போடுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன் நான். செல்வலட்சுமி லக்ஷ்மி உங்களுக்கு வந்து மேலா ஃபீமேலான்னு போடல, போட்டிங்கன்னா போடுறேன். மனோஜ் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நேற்று வந்து உங்களை நிறைய டைம் நேற்று வந்து உங்களை கால் இருக்கீங்களான்னு கேட்டால் காண போயிட்டீங்க. நீங்கள் காப்பி பேஸ்ட் மட்டும் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்றைக்கும் இருக்கீங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் நம்மளுடைய சேனலில் வேல்யூபிள் கஸ்டமர். நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். 40 வயசு ஆகுது மனோஜ்.
நான் இது 30/4/1985, 40 வயசாகுது. 2026 வரைக்கும் அப்படியே சுமாராக தான் இருக்கும். 2026 தான் சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதனால கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு திருமண வாய்ப்பெல்லாம் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். 2026 தான் அதுக்கான வாய்ப்புகள். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி மனோஜ், தங்களோட வருகைக்கு மிக்க நன்றி. அந்தியூர்லேருந்து போட்டிருக்கீங்க, ஆனால் மேலா ஃபீமேலான்னு போடல. அப்பா அப்பா ப்ளீஸ் ரிப்ளை கமெண்ட்ஸ் ரீடுப்பா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு குழந்தைய பற்றி கேட்டிருக்கீங்க. அந்த குழந்தையும் நல்லா பிறக்கும். 2025 ஜீவிதா மேடம் அப்பான்னு கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறக்கும், அருமையாக இருக்கும். அந்த குழந்தைக்கு எனது ஆசீர்வாதங்கள். கவலைப்பட வேண்டாம் ஜீவிதா மேடம். நல்ல ஹெல்த்தாக சாப்பிடுங்க. ஹெல்த்தாக டாக்டர் சொல்கிறபடி ப்ரிஸ்கிரைப் பண்ணி என்ன ப்ரிஸ்கிரைப் வைத்தாரோ அது மாதிரி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டாம் ஜீவிதா மேடம், குழந்தை நல்லாவே இருக்கும். அந்த குழந்தைக்கு எனது மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். குழந்தை பிறந்தோடனே எனக்கு சொல்லுங்க, அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய நன்றி கடன். 15/10/1992. ரமேஷ் சசிகுமார் கேட்டிருக்கீங்க. 15/10/1992 மேல். கல்யாணம் எனக்கு எப்போ ஆகும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு 32 வயசு ஆகுது. கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுங்க ரமேஷ். உங்களுக்கு 2026 சிறப்பானதாக தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு லவ் மேரேஜ் தாங்க ஆகும். இந்த மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜுக்கு வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. 2026க்கு அப்புறம் திருமணம் பண்ணுங்க. அவசரப்பட்டு திருமணம் பண்ணாதீங்க. உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் டைரக்ஷன் அல்லது வெஸ்ட் டைரக்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி அப்படிங்கிறவங்க வருவாங்க. வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னா உங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி தான் வருவாங்க. ரொம்ப உங்க மேலே பாசமாக தான் இருப்பாங்க. கடவுளுக்கு பயந்த மாதிரி இருப்பாங்க. அது மாதிரி மனைவி தான் உங்களுக்கு அமைவாங்க. லவ் மேரேஜ் தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதம் பண்ணி திருமணம் பண்ணிங்கன்னா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சசிகுமார் தங்களுடைய வரவுக்கு நன்றி. மனோஜ் இன்னைக்கு ஆள் காண போயிட்டாரு, பாவம். சாமிநாதன் எஸ்ஆர் போட்டிருக்கீங்க, ஓகே. இளம் முருகன் மேல், இளம் முருகு ஓகே. என்னோட ஒய்ஃப் கூட எப்போ சேர்வேன்னு கேட்குறீங்க, ஓகே. இளமுருகு 23/3 23/3/1987 இளமுருகு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதற்கான காலகட்டங்கள்லாம் சிறப்பானதாக இருக்குது. உங்களுக்குள்ள பிரச்சனைகள் 2021 வந்திருந்தால் தான், அதுக்கப்புறம்லாம் பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லை. கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. 2020 அவங்க ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க, அதனால உங்களுக்கு கோபம் வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நிறைய திங்க் பண்ணி பேசுவாங்க. அது என்ன சொல்கிறது, ரொம்ப சேஃபாக இருக்கும், சேஃபாக இருக்கும், ரொம்ப சேஃபாக இருப்பாங்க. அது மாதிரி நபர் அவங்க. ப்ரீகாஷனாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம்ல, அதில் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க. அதனால நீங்கள் பயந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கவலைப்பட வேண்டாம். ஆனால் இந்த 2024 சிறப்பான ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துருந்தா 2021 தான் வந்திருக்கணும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் பேசுனீங்க, ஆனால் நல்ல அவங்க மேலே பாசமுள்ளவங்க தான் அவங்க. அவங்க அதெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் நீங்கள் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் சிறப்பாக இருக்குது. சேர்ந்து வரது அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. தனலட்சுமி கௌதம் கேட்கிறீங்க. 6/2/1993. 6/2/1993. 32 வயசு ஆகுது. உங்கள் பையனுக்காக கேட்குறீங்க. என்ன கேட்க வர்றீங்கன்னு தெரியல. ஆனால் வந்து உங்கள் பையனுக்காக கேட்குறீங்க. திருமணத்திற்கு அப்புறம் தான் உங்கள் பையனுக்கு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஜாபாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லைஃப் அமையும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஆனால் திருமணம் அப்படிங்கிறது இப்போதைக்கு இல்லை, 2027க்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் தான் அவருடைய வாழ்க்கை எல்லா நிறைய திருப்புமுனைகள் எல்லாமே அதுக்கப்புறம் தான். இப்போல்லாம் எதுவுமே கிடையாது. வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா north west, north east, north west, north east இந்த டைரக்ஷன்ல தான் வருவாங்க. அது மாதிரி மனைவி வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிறப்பான வாழ்க்கை இருக்கும். அவரை பற்றி கவலைப்பட வேண்டாம். கௌதம் நல்லா இருப்பார். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. கண்ணன், அந்தியூர் ஒரு மினிஸ்டர் அந்தியூர் செல்வராஜன் இருந்தார். அந்த ஊரா சார் நீங்க? அந்த இதுக்கிட்ட நினைக்கிறேன், கோயம்புத்தூர் அந்த சைடு வரும்னு நினைக்கிறேன். செங்கோட்டை, இது சாரி செங்கோட்டையன் எல்லாம் இருக்காரு, எக்ஸ் மினிஸ்டர் செங்கோட்டையன். அந்த ஏரியாவா அந்தியூர் அப்படிங்கிறது தெரியல. ஜஸ்ட் இதுக்காக தான் கேட்குறேன். 10/10/1988 அந்தியூர்லேருந்து வந்துருக்கூடிய கண்ணன், மேல், 26 வயசாகுது உங்களுக்கு. இப்போ என்ன கேட்குறீங்க? உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஒன்றும் ரிப்ளை my message. Kannan 10/10/1987, 1988? 36 வயசாகுது உங்களுக்கு. 2025 அப்படிங்கிறது சுமாராக ரொம்ப கடினமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் பொறுமையாக இருங்க கண்ணன், ரொம்ப பொறுமையாக இருங்க. 36 வயசாகுது, திங்கள் மணிக்கு பிறந்திருக்கீங்க. 2025 அப்படிங்கிறது ஒரு 25 26லாம் கொஞ்சம் கடுமையான காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அதே பண்ணுங்கள், புதுசாக எதுவுமே பண்ணாதீங்க. இதுதான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் நினைக்கிறேன் கண்ணன். நன்றி வருகை, தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. அப்பா reply my message. Jeevitha madam எங்கே இருக்கீங்க? உங்களுக்கு தான் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன அந்த குழந்தைகிட்டே விட்டா வந்து அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து என்கிட்ட காட்டுவீங்க போல இருக்கு. இப்பயே என்ன போங்க, 2025 சூப்பராக இருக்குது அந்த குழந்தைக்கு. குழந்தை நல்லா இருக்கும், நீங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அந்த குழந்தைக்கு எனது ஆசீர்வாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன் ஜீவிதா மேடம். உங்கள் இது எனக்கு மனப்பாடமே ஆயிடுச்சு. சசிகுமார் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். வித்யா மேடம் உங்களுக்கும் பலன் சொல்லிட்டேன். அபிஷேக் உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். எஸ்எம்கே சார் வணக்கம் சார். எஸ்எம்கே நீங்கள் வந்து மேலா ஃபீமேலா நீங்கள் போட்டுருங்களேன், சிறப்பாக இருக்கும். சுமன் ஓகே, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு. சூரஜ்குமார் மேல், உங்களை பலன் சொல்லிட்டேனே. சாமிநாதன் thank you போட்டிருக்கீங்க. அதான் மாதிரி நம்ம சேனலில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் வரிசை பலன் சொல்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்னை பொறுத்த வரைக்கும் வேல்யூபிளான கஸ்டமர், யாரையும் நான் வந்து அவாய்ட் பண்ண மாட்டேன். நான் 3/3/1994 சுமன், உங்களுக்கு 31 வயசாகுது. தேர்ஸ்டே அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ஆனால் ரொம்ப போராடி தான் ஆகணும். ஈஸியாலாம் உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்காது. 2 வாட்டி 3 வாட்டி எக்ஸாம் எழுதணும். உங்களுக்கு 2026க்கு அப்புறம் தான் சிறப்பான எதிர்காலம். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. 31 வயசாகுது, தேர்ஸ்டே அன்னைக்கு பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு 2026க்கு அப்புறம் தான் சிறப்பான எதிர்காலம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன் சுமன். தங்களுடைய வருகைக்கு மிக்க நன்றி. பாலசுப்ரமணியன் காயத்ரிக்காக கேட்குறீங்க, video share link subscribe sir. ரொம்ப சந்தோஷம் சார். அதாவது நான் தான் சொல்கிறேன், நம்ம காயத்ரி மேடத்துக்காக கேட்குறீங்க, இல்லை பாலசுப்ரமணியன் தான் கேட்குறீங்கன்னு தெரியல. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் என்னுடைய வேல்யூபிளான கஸ்டமர். நீங்கள் எல்லாரையுமே நான் வந்து யாரையும் அவாய்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் அதனால் எல்லாருக்கும் பலன் சொல்கிறேன், கவலைப்படாதீங்க சார். அதாவது பாலசுப்ரமணியன் ஐடியிலேருந்து வந்திருக்கீங்க. காயத்ரி கேள்வி எல்லாம் கரெக்டு தான். ஆனால் வடிவேல் சொல்லணும், கடைசியில் மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேங்க மாதிரி நீங்கள் டேட்டா பர்த் போடாமல் விட்டுட்டீங்களே. கேள்வி கேட்டாலாம் கரெக்ட் தான், ஆனால் அந்த இதை விட்டுட்டீங்களே நீங்கள். யோகேஸ்வரி, அதாவது யோகேஸ்வரி ராமதாஸ் ஒரு 2 டேட்டா பர்த்தா, திருமணம் பொருத்தம் எப்படி இருக்குது சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மேடம் யோகேஸ்வரிக்கு கேட்டிருக்கீங்க. திருமண பொருத்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது வந்து இந்த இதில் உடனே இப்படி பார்த்து சொல்ல முடியாது. அதெல்லாம் ஒன்லி டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் மட்டும்தான் அதெல்லாம் சொல்ல முடியும். இதில் வந்து சொல்வதற்கு பொருத்தம் உங்கள் அப்படி சொல்வதற்கு இதில் வாய்ப்புகள் மிக குறைவு மேடம். கோச்சிக்காதீங்க, நான் குறித்து வச்சுக்கிறேன். நேரம் வரும்போது முடிந்தால் உங்களுடைய இது இருந்தனால் கண்டிப்பாக நான் வந்து தனி வீடியோ வேணால் முடிந்தால் போடுகிறேன், வாய்ப்பு இல்லை. 14/1/1996, 1996. ஏன்னா நீங்கள் கேட்குற உங்கள் இது கரெக்ட் தான். திருமண பொருத்தம் பார்க்கணும்னா சாதாரணமாக அப்படியே எடுத்தோடனே இப்போ இந்த பலன் சொல்கிற மாதிரி அந்த பலன் சொல்ல முடியாது.
1/1/1996, 1996. ஓ, ரெண்டு பேரும் 1996. மேடம் இதை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒரே டேட்டா பர்த்த, அதாவது ஒரே இயராக இருக்குது, வருஷத்துல தான் டிஃபரெண்ட், சாரி மாசத்துல தான் டிஃபரெண்ட். இது கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இந்த டேட்டா பர்த், அதாவது டேட்டா பர்த் கன்சிடர் பண்ணால் என்ன, ஏஜ் டிஃபரெண்ட் கொஞ்சம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். நான் சொல்ல வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறேன். ஜாதக பிரகாரம் நான் பலன் பார்த்தா தான் தெரிய போகுது. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் நான், ஏஜ் டிஃபரெண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இது வந்து என்னுடைய ஒரு இதுதான். இதெல்லாம் வந்து நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, வருத்தப்படாதீங்க, சொல்லிட்டேன்னு வருத்தப்படாதீங்க. Sorry. Aravind, my date of birth சொல்லியிருக்கீங்க, நீங்கள் மேலா ஃபீமேலான்னு சொல்லல. அப்சல் வணக்கம் சார், மேல். ஓகே. பிரவீன்குமார், அப்ராட் எந்த மந்த்து போக சான்ஸ் இருக்குது சார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. 14/1/1991. உங்களுக்கு 2026 தான் சார், இப்போல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு 34 வயசாகுது, திங்கக்கிழமைக்கு பிறந்திருக்கீங்க. என்ன அது, என்ன பேர் உங்களுக்கு? பிரவீன்குமார், உங்களுக்கு வந்து ஃபாரின் போகிற சான்ஸ் எல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 2026 தான், அது 2026 வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. ஆனால் ஃபாரின் வாய்ப்பு இருக்குது, இந்த வருடம் கிடையாது, பொறுமையாக இருங்க. Jana Janardhanan, hi sir, I am from Sri Lanka. வாங்க வாங்க சார். இந்த ஸ்ரீலங்காலேருந்து நான் வந்து ரொம்ப நான் ரெண்டு பேர் வந்திருக்காங்க, நீங்களும் அவங்க அந்த ஏற்கனவே வந்தீங்களான்னு தெரியல. ரொம்ப சந்தோஷம். I am sir ஸ்ரீலங்காலேருந்து நீங்களாம் இந்த சேனலுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறதுங்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. Geetha madam, thank you so much பா அப்படின்னு போட்டுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அப்பான்னு கூப்பிட்றது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. என் பலனுக்காக இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. அந்த பலனை தெரிஞ்சுக்காம போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன், அந்த ஒரு இது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஸோ உங்களுடைய குழந்தைக்கும் உங்களுக்கும் எனது ஆசீர்வாதம். நன்றி, வணக்கம். அந்தியூர் சார், உங்களுக்கு பலன் சொல்லிட்டேன் நான். பிரகாஷ் ஆன், இனி வரும் நாட்கள் ஆண்டுகள் எப்படி இருக்கும் ஏன்னு கேட்டிருக்கீங்க. பிரகாஷ், அதாவது நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா நான் யாருக்கும் பலன் சொல்லாமல் விடமாட்டேன். ஆனாலும் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வெயிட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பலன் சொல்லுவேன், கவலைப்பட வேண்டாம். 11/6/1977 இனி வரும் ஆண்டுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு இப்போ என்ன நல்லா தானே இருக்கு பிரகாஷ், உங்களுக்கு என்ன பிரச்சனை? 47 வயசு ஆகுது, சூப்பராக இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சிறப்பானதாக தான் இருக்கும், சிறப்பானதாக தான் இருக்கும், கவலைப்பட வேண்டாம் அப்படிங்க. ஐயோ சளி பிடிச்சிக்கிச்சு. பிரகாஷ் சார், உங்களுக்கு இந்த பலன் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி. இந்த 2024 25 26 27 சிறப்பானதாக இருக்கு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம சேனலில் டைம் ஆயிடுச்சு, யாரும் வருத்தப்படாதீங்க. நாளைக்கு முடிந்தால் சிறப்பு நேரலை ரொம்ப நேரம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதாவது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ டோட்டலாக இருப்பாங்களே, அது மாதிரி எனக்கு அடிக்கடி டீ குடிக்கணும், இது மாதிரி சூடாக சாப்பிட்டுட்டு இருக்கணும். ஸோ அது மாதிரி இப்போ டைம் ஆகிடுச்சு, இனிமேல் நான் சாப்பிட்ணும், என்னால் டீ குடிக்காமல் இருக்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து நான் பகல் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சில நேரங்களில் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக சேனலில் போனது பசி அதிகமாகிடுச்சு. நேற்று மத்தியானம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த டீ குடிக்காமல் அடுத்த இது பார்க்க முடியாது. எனக்கு டீ குடித்தா இன்னொரு ஒரு மணி நேரம் சேர்ந்து பார்ப்பேன். ஆனால் இப்போ நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட்ணும். அதனால் கவலைப்படாதீங்க. நாளைக்கு சீக்கிரமாக, இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு ப்ரோக்ராம் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க, ஸோ காலையிலேயே போடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், எந்திரிக்க முடியல. ஸோ அதனால் யாரும் வருத்தப்படாதீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் இதோட நம்ம இதை நிறைவு பெறுறேன். ஸோ நாளை மீண்டும் எந்த நேரம் வரேன்னு தெரியல, அதனால் யாரும் வருத்தப்படாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இதோட முடிச்சுக்கிறேன் நான். இதுக்கு பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க, பிரகாஷுக்கு அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க, யாரும் கோச்சிக்காதீங்க. நாளைக்கு நம்ம சேனலில் வந்து பலன் சொல்கிறேன் நான், வருத்தப்படாதீங்க. நன்றி, வணக்கம். இன்று கலந்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.